ஆண்டவர் சொல்லுகிறார், காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுவார் என்று. அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? ரெண்டு காரியம் செய்யணும். ஒண்ணு, உடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். ரெண்டாவது, கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கணும். நீங்க வந்து வழிகளை தேவனுக்கு ஒப்பு கொடுக்காம நான் ஜெபிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்னு சொன்னா காரியம் நடக்காது. உடைய வழிகளை தேவனுக்கு அர்ப்பணிப்பாரு. அப்போ நீங்க விரும்பினபடி எல்லாமே செய்து கொண்டு கர்த்தர் மாத்திரம் உங்க விருப்பத்தை நிறைவேற்றணும், அதாவது காரியத்தை வாய்க்க பண்ண நினைச்சா எப்படி? அது தேவனுக்கு சித்தமா, ஆண்டவருக்கு பிரியமா? ஆண்டவருக்கு பிரியமானதான் செய்யணும். அப்ப கர்த்தருக்கு ஏற்றதான் நம்ம நிறைவேற்றணும்னு உடைய வழிகளில கர்த்தரை முன்னால வைக்கணும். ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டுறீங்கன்னு வைங்களேன், உங்க மனத்துல நிறைய திட்டம் வச்சு செய்வீங்க. அங்க ஆண்டவருக்கு முதலிடம் கொடுப்பீங்களா? வீட்டுல ஆண்டவருக்கு பிரியமானதை வைப்பீங்களா? பிரேயர் ரூம் கட்டுவீங்களா? அங்க ரெகுலரா ஜெபம் பண்ணுவீங்களா? முதல்ல அதற்கு ஒப்பு கொடுங்க. தினம் ஜெபிப்போம், குடும்ப ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரை வசனத்தை தியானிப்போம், ஜெபிக்கிற ஒரு இடத்தை பிரத்யேகப்படுத்துவோம். ஒப்பு கொடுங்க. பிள்ளைகளுக்கு திருமண காரியமா, ஆண்டவரே உலக வழக்கத்தின்படி செய்ய மாட்டோம், நீங்க விரும்புகிறபடி திருமணத்தை நடத்துவோம். உம் நாங்க பணத்துக்கோ பொருளுக்கோ ஜாதிக்கோ முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், இயேசுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். இந்த திருமண காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, உங்களுக்கு பிரியமானபடி திருமணத்தை நடத்துவோம், வீண் செலவு பண்ண மாட்டோம், ஏழைகளுக்கு உதவி செய்வோம், உங்களுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு அதை வைத்து உதவி செய்வோம் அப்படின்னு நீங்க ஒப்பு கொடுத்து பாருங்க. நீங்க வழிகளை ஒப்பு கொடுக்காம நான் என் விருப்பப்படி எல்லாம் நடக்கணும், செய்யணும், ஆடம்பரமா செய்யணும், ஆனா ஆண்டவர் வாய்க்க பண்ணணும்னா அதான் வாய்க்க மாட்டேங்குது. அப்போ தேவனுக்கு உடைய வழிகளை ஒப்பு கொடுக்கணும். ஊழியம் செய்யறது கூட இரு, ஆண்டவர் என்ன விரும்புகிறார், ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் நீ பார்த்து ஒப்பு கொடுத்தீங்கன்னா காரியம் வாய்க்கும். அதனால முதல்ல வழிகளை ஆண்டவர் ஒப்பு கொடுங்க. ரெண்டாவது, அவர் மேல நம்பிக்கை வை, அவர் செய்வார். நீங்க சோர்ந்து போகாதுங்க. இன்னும் வாய்க்கலையே வாய்க்க, அவருக்கு தெரியும் எப்போ வாய்க்க பண்ணணும், நீ எப்போ அதை நிறைவேற்றணும் அவருக்கு தெரியும். நீங்க அவசரப்படாதங்க. பிள்ளைகளுடைய திருமண காரியம், வேலை காரியம், பிள்ளைகளுடைய படிப்பு காரியம், அவசரப்பட்டு தீர்மானம் பண்ணாதங்க. அவர் மேல நம்பிக்கை வைங்க, அவரை சார்ந்து கொள்ளுங்க. அவர் செய்வார், அவருடைய வேலையில செய்வார், அது நடக்கும். அவரை சார்ந்து நிக்கிறோன்னு விசுவாசத்தோட சொல்லுங்க. ஏற்ற வேலையில கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நிறைய பேரண்ட்ஸ் அவசரப்பட்டு மகனுக்கு மகளுக்கு திருமண காரியம் உடனே உடனே வயசு ஏறிக்கிட்டே போற, உங்களுக்கு தெரியுதுல வயசு ஏறி போட்டுன்னு நீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்காக படிக்க வச்சுங்க, பணம் செலவு பண்ணீங்க, உயிரை கொடுத்தீங்களா? இயேசு உயிரையே கொடுத்திருக்கிறார், அவருக்கு தெரியாதா? ஏற்ற வேலையில செய்வார். நம்பிக்கை விட்டுறாதங்க, அவர் மேல நீங்க உறுதியா இருங்க. அப்ப வழிகளை ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இருந்தீங்கன்னா காரியம் வாய்க்கும்.